முருகனா
ஒண்ணுல இருந்து ஐம்பது வரைக்கும் நிக்கணும் பக்கத்துல.
நான் நாலு நிமிடம் கூட சொன்ன மாட்டா விடணும். ஏ சின்ன சின்னது இங்கப்பா, சின்னது இங்க, சின்ன சாமி இங்க. நான் போட்டு டைப் டைப் பண்ணிக்கிறேன்.
அவன் எடுக்க முடியாது, நேற்று எடுத்து.
பின்னாடி பேசுறேன் சொல்லு. செக் பண்ணிக்கோ. பா, ஓனர் வரும்போது வீடு கட்டிக்கணும், கொடி தூக்கணும். கோபால் வீடு கட்டி கோபால் ஆச்சரியம் கணக்குல இல்ல, கணக்குல இல்ல, சும்மா ஜஸ்ட்.
ஓ பச்சை கலரு, ஓ டீ.
இதற்கு வருக வருக என்று உங்களை இரு குடும்பம் கைகூட்டி அன்போடு வரவேற்கிறோம்.
ஏ பாலா, மேட்ச் எங்க வாங்க.
கபடி இருக்குதுப்பா. ஊர்ல உள்ள போறாங்க.
மாடு மாடுக்கு வழி விட்டுடு.
மாடு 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 மாடு
லெஃப்ட் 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 உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் போறாங்கய்யா, உள்ள லெஃப்ட் ஏழு
மாடு.
Left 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 உள்ள லெஃப்ட் போறாங்கய்யா, ரெண்டு பேரும் கை வரா. உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் ஏழு சார், உள்ள லெஃப்ட் ஏழு சார். ஓடி வேகம்.
எட்டு புள்ளி அறு மாடு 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 மாடு
லெஃப்ட் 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 உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் போறாங்கய்யா, போறாங்கய்யா, உள்ள லெஃப்ட் ஆறு கைடா ஏழு சார், உள்ள லெஃப்ட் ஓடி வேகம்.
எட்டு புள்ளி பாத்துக்கோ.
ஆ லெஃப்ட் லெஃப்ட் சற்று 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 லெஃப்ட் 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 சைடுல லெஃப்ட் உள்ள லெஃப்ட் சற்றாவதியா ஏழு சார், சற்றாவது ஏழு சார்.
சிறுக வருது. மாடு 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 மாடு.
ரைட்டு ரைட்டு சற்று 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 ஏழு லெஃப்ட் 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 ஏழு சார், உள்ள லெஃப்டியா உள்ள லெஃப்ட்
மாடுதுடா கலக்குதுடா. எட்டு வடவரான ரேஸ் பைக் ராணி. மாடு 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 race bike ராணி.
left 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 உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் சற்று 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 left right left right left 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 சற்று சற்று சற்று
மாடு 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 பக்கம் ஒன்னாடா.
விடு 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 மாடு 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 சற்று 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 போறகையா போறகையா சற்று.
மாடு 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 மாடு. ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல, ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல. அடடா சூப்பரா சூப்பரா. லெப்ட்ல உஷார், லெப்ட்ல உஷார்.
ஏ ஆண்டா உசார் நண்பா, உசாராரு.
ஓகே, சேர்ந்து கை போறாங்க. மாடு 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 மாடு.
லெஃப்ட் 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 உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் நண்பா உள்ள.
லிங்கா மலம் மாறி வரண்டா. தெருவுல உஷார், தெருவுல உஷார். இருபத்தி ரெண்டாம் நம்பர் காலை லாவண்யா லிங்கா.
என்ன அதான் பண்றாரு.
மாடு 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 மாடு
ரைட் சென்டர் சென்டர் போறாங்க. சென்டர் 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 போறாங்க போறாங்க. சென்டர் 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 ஆவதியா ஏழு
மாடு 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 மாடு.
ரைட் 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 சென்டர் சென்டர் centre போறாங்க. சென்டர் ஆவதியா அட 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 பிச்சு கிச்சியா சென்டர் ஆவதியா ஏழு உசா சென்டர் ஆவதியா.
ஃபுல் லெஃப்ட் ஃபுல் லெஃப்ட் ஆமா ஃபுல் லெஃப்ட் ஆமா.
ரைட் சைடுடா.
மாடு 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 மாடு.
ரைட் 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 போறாங்க போறாங்க.
ஐயா பாரு பறக்குதுடா.
சென்டர் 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 போறாங்க போறாங்க. சென்டர் ஆவதியா அட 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 பிச்சு கிச்சியா ஏழு உசா.
எட்டு புள்ளி முப்பத்தி மூணு. எண்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை போல்வண்டியா. மாடு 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 மாடு.
லெஃப்ட் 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 போறாங்க போறாங்க.
அழகுதுடா.
உள்ள லெஃப்ட் போறாங்க போறாங்க.
அடா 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 லெஃப்ட்
உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் உசா.
பறந்துச்சுடா. சுமோ மாடு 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 மாடு. சென்டர் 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 சென்டரா போதுப்பா சென்டரா போதுப்பா. கைய போடல. ஆஹா செல்லாது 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 கைய போடல.
ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு. மாடு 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 மாடு. Left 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 left. வருதுச்சுடா வருதுச்சா. ஃபுல் லெஃப்ட்ரா. எட்டு புள்ளி பதினெட்டு எட்டு புள்ளி பதினெட்டு. ஏழு புள்ளி தொண்ணூறு.
மாடு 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 மாடு.
லெஃப்ட் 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 சட்டு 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 போறையா போறையா சட்டு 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 சட்டு.
ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு ஏழு புள்ளி
ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட். தட்டி அஞ்சின் போது ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட்.
பறந்துச்சுடா.
ஓடிய வேகம் எட்டு புள்ளி இருபது.
எட்டு புள்ளி இருபது. Full left full left. மாடு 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 மாடு.
அருமையான ஓட்டம். பறக்குது. அருமையான ஓட்டம்.
எழுபத்தி
எழுபத்தி அஞ்சு. கோபால் நீ சொல்லுவியா?
ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு ஏழு புள்ளி எண்பத்தி
Right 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட்.
சைலண்டா போயிட்டாயா?
ஓடிய வேகம்
எட்டு புள்ளி இருபத்தி எட்டு சைலண்ட்.
மாடு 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 மாடு. Left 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 full left full left.
மாவீரன் குண்டுமணி திருவிழா உடுப்பா. மாவீரன் குண்டுமணி.
மாடு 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 மாடு.
ரைட்டே போகுது, லெஃப்டே போகுது, right centre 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 centre. Maaveeran Kundumani.
Left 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 left.
Left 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 left. வழி விடல இல்ல, ரைட் சைடு லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட்.